தேசிய அளவில் ஜோடி பயர் கோ சாம்பியன்ஷிப் போட்டிகளில் பட்டம் வென்ற கோவை மாணவி. இந்திய அளவில் சதுரங்க விளையாட்டை போன்று பயர் கோ விளையாட்டுகள் மேலை நாடுகளில் மிக பிரபலம். தற்போது சமூக வலைதளம் மூலம் இளம் தலைமுறையினர் மத்தியில் பயர் கோ விளையாட்டுகள் பிரபலமாகி வருகின்றது. இதில் பீகாரை சேர்ந்த பயர் கோ விளையாட்டு கழகத்தினர் தேசிய அளவில் பயர் கோ விளையாட்டுப் போட்டிகளை மாணவ மாணவிகள் மத்தியில் நடத்தி வருகின்றனர். இந்த ஆண்டு இரண்டாவதாக தேசிய சாம்பியன்ஷிப் போட்டிகளை செப்டம்பர் 2ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை 3 நாட்களாக பீகார் மாநிலம் போஜ்பூர் ஆராவில் 3 பிரிவுகளாக சீனியர், ஜூனியர் மற்றும் சப் ஜூனியர் என குழுக்களாக போட்டிகள் நடத்தப்பட்டது. இப்போட்டிகளில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, டெல்லி, மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலத்திலிருந்து நூற்றுக்கணக்கான சிறுவர்கள், சிறுமிகள், இளைஞர்கள் கலந்து கொண்டனர். பல கட்ட போட்டிகளில் வெற்றி கண்ட தமிழக குழுவினர் சீனியர் இறுதிப் போட்டியில் தமிழ்நாடு அணி பீகார் அணியுடன் பயர் கோ விளையாடினர். இதில் தமிழ்நாடு 46 புள்ளிகளும் மற்றும் பீகார் 43 புள்ளிகளும் பெற்றனர். சீனியர் பிரிவில் 3 புள்ளிகள் வித்தியாசத்தில் தமிழகம் முதலிடம் பிடித்தது. இந்த சீனியர் பிரிவுகளில் கதிர்வேல், லட்சணா ஆகியோர் விளையாடினர். தொடர்ந்து ஜூனியர் இறுதிப் போட்டிகளில் தமிழ்நாடு அணி தகுதி பெற்று தெலுங்கானா அணியுடன் விளையாடினர். இதில் தமிழ்நாடு 38 புள்ளிகளும் தெலுங்கானா 14 புள்ளிகள் பெற்றன. 24 புள்ளிகள் வித்தியாசத்தில் ஜூனியர் பிரிவில் தமிழகம் முதல் இடம் பிடித்தது. இதில் ஜூனியர் பிரிவுகளில் அபினவ் மற்றும் லக்ஷ்னா விளையாடினர். சப் ஜூனியர் அரையிறுதிப் போட்டிகளில் விளையாடிய தமிழ்நாடு அணியினர் ஆந்திராவுடன் விளையாடினர். இதில் தமிழ்நாடு 11 புள்ளிகளும் ஆந்திர பிரதேசம் 18 புள்ளிகளும் பெற்றது. இதில் 7 புள்ளிகள் வித்தியாசத்தில் ஆந்திர பிரதேசம் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. தமிழகம் 3ஆம் இடம் பெற்றது. சப் ஜூனியர் பிரிவுகளில் சஞ்சய் மற்றும் லக்ஷனா விளையாடினர். இப்போட்டிகளில் கலந்து கொண்டு தங்கம் வென்ற கோவை சுந்தராபுரம் பகுதியைச் சேர்ந்த 13 வயது சிறுமியான லக்ஷனா உட்பட தேசிய பயர் கோ விளையாட்டில் வெற்றி பெற்றவர்கள் ரயில் மூலம் ஞாயிறு காலை 9 மணிக்கு கோவை ரயில் நிலையம் வந்து இறங்கினார். ரயில் நிலைய வாசலில் பயிற்சியாளர்கள், பெற்றோர்கள், நண்பர்கள் இனிப்பு கொடுத்தும் மாலைகள் மற்றும் சால்வைகள் அணிவித்து உற்சாகமாக வரவேற்றார்கள். இதில் அங்கே கூடியிருந்த பொதுமக்கள், பயணிகளும் வாழ்த்துக்கள் கூறி பாராட்டினார்கள்.